Super star Rajinikanth நடிப்பில் எந்திரன், சிவாஜி 2.0 ஆகிய படங்களை இயக்கியவர் சங்கர். பிரம்மாண்ட இயக்குனர் என்று ரசிகர்களால் அழைக்கப்படுபவர் சங்கர். இவர் அடுத்ததா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இணைய இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. வேட்டையன் படத்தை லைகா தயாரிப்பில் தாசிர் ஞானவேல் இயக்கிட்டு வராரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல ஒரு படத்துல நடிக்க இருக்காரு ரஜினி. ரஜினியின் தலைவர் 171 படம் தான் அவரோட கடைசி படமாக இருக்கும்னு முதல்ல சொல்லப்பட்டது. ஆனா ரஜினியோட கடைசி படம் தலைவர் 171 இல்லைனும் அதன் பிறகும் அவர் ஒரு படத்துல நடிக்க இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஜெயிலர் இரண்டாவது பாகம் கார்த்திக் சுப்பராஜ் மற்றும் மாரி செல்வராஜ் ஆகியோரும் அடுத்தடுத்து கூட்டணி வைக்க இருக்காங்க. அதன்படி சூப்பர் ஸ்டார் ரஜினியோட 175வது படத்தை சங்கர் இயக்க போறதாக சொல்லப்படுது. ரஜினி மற்றும் சங்கர் கூட்டணியில ஏற்கனவே சிவாஜி, எந்திரன் 2.0 ஆகிய படங்கள் வெளியாச்சு. சிவாஜி படத்தை ஃபேன் பாய் சம்பவமாக டைரக்ட் செய்திருந்த சங்கர் எந்திரன் மற்றும் 2.0 படங்களை சயின்ஸ் பிக்ஷனாக எடுத்திருந்தாரு. இதுல 2.0 பாக்ஸ் ஆபீஸ்ல வசூல் சாதனை படைத்தது. எந்திரன் படத்தோட இரண்டாவது பாகம் தான் 2.0. இதனால 2.0 படத்தோட அடுத்த வெர்ஷனாக 3.0 படத்தை இயக்க திட்டமிட்டிருக்காராம் சங்கர். ஆனா ரஜினி தன்னோட கடைசி படத்தை சங்கர் இயக்குறதுக்கு விரும்புறதாக சொல்றதுனால வேல்பாரி படத்தோட தயாரிப்பு தள்ளி போகும்னு சொல்லப்படுது. மேலும் 3.0 படத்தை லைகா அல்லது சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கலாம்னு சொல்லப்படுது.